எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்தை வச்சு நம்ம ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். குதிரைவாலி கிச்சடி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த குதிரைவாலி கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது குதிரைவாலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து நல்லா கழுகி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டுருக்கு. அது போக பார்த்திங்கன்னா இதுக்கு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இது கூட சேர்த்துறதுக்கு காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு, ஒரு சின்ன கேரட்டு ஒரு கேரட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீன்ஸு அதே கப்பில் ஒரு கப்பு, பட்டாணி வந்து ஒரு அரை கப்பு. அது போக முந்திரி நமக்கு எவ்வளோ சேர்த்தணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அது போக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். வாங்க, இது போக வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடுகு, உளுந்து பருப்பு. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குக்கரில் இருந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராமுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா பொடியாக அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம இதோடு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பட்டாணி பார்த்திங்கன்னா அது ஒரு அரை கப்பு, அது கூட சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு. இந்த குதிரைவாளிலே பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் அதிகமாக கொஞ்சம் சேர்த்துருக்கறனால ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சப்பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த ஆயிலேயே நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. ஒரு கப்பு நம்ம குதிரைவாளி எடுத்துருக்குறோம். இந்த கப்பில் நம்ம ஒரு மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்தணும். மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. நான் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துறேன். டேஸ்ட்டுக்கு வேண்டி நான் ஒரு கால் ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நாம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குதிரைவாலி அரிசி வந்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குங்க. இதை வந்து ஒரு ஆறு ஏழு வாட்டி நல்லா கழுகி அரிச்சு வச்சுருக்கிறேன். கல்லெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதை மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். மீடியமாக வச்சு ஒரு மூணு விசில் விட்டது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்குதுங்க. கிச்சடி செஞ்சால் என்ன டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டில் இருக்குது, எந்த வித்தியாசமும் இருக்காது. கிச்சடி சூப்பராக வந்திருக்குது.